வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து இது வரைக்கும் நம்ம சேனல்ல வந்துட்டு நிறைய savings வீடியோ வந்து பார்த்துருப்போம். அதாவது தங்கம் வாங்குறதுக்கா இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து அமௌண்ட்டாக சேவ் பண்றது, இந்த மாதிரி நிறைய savings வீடியோ வந்து பார்த்துருப்போம். ஆனால் இப்போ சொல்லக்கூடிய இந்த savings வந்து ரொம்ப ரொம்ப புதுசானது. அதாவது எல்லாத்துக்கும் பெனிஃபிட்டாக இருக்கணும். இப்போ ஒரு சாராருக்கு மட்டும் நம்ம சேனல் வந்து கிடையாது அப்படின்னு நான் பல திருப்பு சொல்லியிருக்கேன். ஒரு மிடில் கிளாஸாக இருக்கட்டும், இல்லை ரொம்பவே வந்து பணத்தளவுல கஷ்டப்படுற குடும்பமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஓரளவுக்கு அந்த பணம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஓரளவுக்கு மேல கொண்டு வரணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட ஆரம்பிக்கப்பட்டது தான் நம்ம சேனல். ஸோ அதுக்கேற்றது மாதிரியான savingstips வந்து இன்னைக்கு பார்ப்போம். இதுல வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, undiyal வந்து நம்ம கிட்ட வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து சேமிக்கணும் அப்படின்றப்போ நம்ம வந்து அந்த பணத்தை சேவ் பண்றது பெருசு கிடையாது. அதை கரெக்டாக நம்ம வந்து எந்த விஷயத்துக்காக சேமிக்கிறோமோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி கொண்டுட்டு போறதுக்கான ஒரு சேமிப்பாக இருக்கணும் அப்படின்னா கட்டாயம் வந்து undiyal வேணும். அதுவும் வந்து உடச்சி எடுக்கக்கூடியதா இருக்கலாம், அதாவது மண் உண்டியலா இருக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா நம்ம கட் பண்ணி எடுப்போம் இல்லையா, பிளாஸ்டிக்ல இருக்கும்ல, அந்த மாதிரி undiyal வச்சுக்கோங்க. எக்காரணத்தை முன்னிட்டு திறந்து எடுக்கக்கூடியது மாதிரி வச்சுக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து இடையில ஏதாவது பணம் இல்லை அப்படின்னாக்கா ஒரு அவசர தேவைக்கு எடுத்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்றது மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்து வந்துருவோம். ஸோ அந்த மாதிரி undiyal இல்லாம உடைச்சு அல்லது கட் பண்ணி எடுக்கக்கூடிய உண்டியலா ஃபர்ஸ்ட் வந்து வாங்கிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம செய்யாத ஒரு savings தான் வந்து பண்ண போறோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இதுல வந்துட்டு ஒரு விதமான savings வந்து சொல்ல போறோம். அதாவது ஒரு ஆறு மாசம் அப்படின்றது மாதிரியான savings வந்து பண்ணுவோம். இதை வந்து நான் இப்ப இடையில வந்து ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க இல்லையா, நகை வந்து அடகு வச்சிருக்கோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து இம்மீடியட்டா திருப்பணும் அப்படின்றது மாதிரி. ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணினோம், என்கிட்ட வந்து பணம் இல்லை அப்படின்றது மாதிரி. ஸோ நம்ம வந்து சேவ் பண்ண போறது அதுக்கு தான். நம்ம கிட்ட அடகு நகை இருக்கு, பேங்க்ல வந்து அடகு வச்சிருக்கோம், இல்லை ஏதாவது அடகு கடையில வந்து வச்சிருக்கோம், என்னால திருப்பவே முடியல அப்படின்றது மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் அந்த நகையை நம்ம திருப்பியே ஆகணும். அதுக்கு வந்து நம்ம கட்டாயம் ஒரு savings வந்து போடணும் அப்படின்றது மாதிரியான ஒரு மனநிலையில தான் நான் இந்த savings வீடியோ வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து அடகு நகை வந்து என்ன அமௌண்ட்டுக்கு இருந்தாலும் சரி, அதை வந்து நிச்சயமா நம்ம வந்து திருப்புறோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட இந்த வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நான் வந்து சொல்லிடுறேன். நமக்கு வந்து நகைக்கடன் வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரமா இருக்கட்டும், இல்லை ஒரு லட்சமா இருக்கட்டும், ரெண்டு லட்சமா இருக்கட்டும், நிச்சயமா வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட்குள்ள இந்த நகையை வந்து திருப்பிடுவோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட நீங்க வந்து இந்த சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அடகு கடையில கொண்டு போய் அடகு வைக்கிறோம், இல்லை பேங்க்ல அடகு வைக்கிறோம், அந்த மாதிரிலாம் வச்சுட்டு அதை ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறமேட்டுக்கு மறந்தே போயிடுவோம். அதுக்கு போயிட்டு நம்ம வட்டி கட்டணும் இல்லை அசல் கட்டணும் அப்படின்றது மாதிரியான ஒரு சோம்பேறித்தனத்தினாலேயோ இல்லை வந்து அதுக்கு போகிறதுக்கான அந்த டைம் வந்து ரொம்ப ஆகுது அப்படின்றது மாதிரியோ இல்லை என்னால் எடுத்தே வைக்க முடியலை, அமௌண்ட் வந்து எப்படி சேவ் பண்ணுறதுன்னே தெரியலை அப்படின்றது மாதிரியோ இந்த மாதிரி ஒரு சில காரணங்களால நம்மளுடைய அந்த நகை அப்படின்றத வந்து மீட்க முடியாமலே போயிடுது. ஆனா இதுல ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து எல்லாருக்குமே எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய அந்த ஒர்க்குக்கு தகுந்தது மாதிரியான ஒரு இன்கம் வந்து கட்டாயம் வரும். அந்த இன்கம் வர்றதை வச்சு நம்ம எப்படி திருப்புறோம் அப்படின்றதுல தான் இருக்கு. ரெண்டாவது, நமக்கு வந்து ஒரு பத்தாயிரம் தான் எனக்கு வருமானம், ஆனா நான் வந்து மூணு லட்சத்துக்கு வச்சிருக்கேன், நாலு லட்சத்துக்கு வச்சிருக்கேன் அப்படியெல்லாம் வந்து சொல்றீங்க. ஸோ வந்து நம்ம ஒரு நகையை கொண்டு போய் அடகு வைக்க போறோம் அப்படின்றப்போ அதையுமே தயவு செஞ்சு யோசிச்சுக்கோங்க. நமக்கு இன்கம் என்ன இருக்கு, நம்மளால திருப்ப முடியுமா அப்படின்றது மாதிரி எல்லாம் ஒரு சில விஷயங்கள் வந்து யோசிச்சுட்டு வைங்க. இல்லை ரெகுலரா வந்து ஒரு அமௌண்ட் கட்டிக்கிட்டே வாங்க. வர்றப்போ அது கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ அசலுக்கு இல்லைனாலும் ஒரு வட்டிக்காவது கட்டினது மாதிரி ஆகும். ஸோ இன்னைக்கு வீடியோவில் அதான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா கட்டாயம் இதுக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு உதவியாக இருக்கும். அதோட இதில் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ண போகிறோம், என்ன கால அந்த அளவுகளில் வந்து நம்ம வந்து பணம் கட்ட போகிறோம், எப்படியெல்லாம் நம்ம வந்து பணம் கட்டினோம்னா ஈஸியாக அந்த நகையை வந்து மீட்கலாம் அப்படின்ற எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கடன் இருக்கும்போது புதிய நகை வாங்கலாமா அப்படின்ற கமெண்ட் வந்து நிறைய கேட்குறீங்க. தயவு செஞ்சு நான் போடுற வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே இதுக்கான ஆன்சர் வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன். ஆனால் அதுலேயுமே வந்து நிறைய பேர் அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்காம கமெண்ட் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அது மாதிரிலாம் வந்து ஏன்னா எனக்கு வந்து டைம் வேஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து ஒரு கடன் இருக்குது, அதாவது அடகுக்கு ஒரு நகை இருக்குது அப்படின்னா அந்த டைம்ல வந்து புது நகை வாங்கலாமா அப்படின்றது மாதிரி கேட்குறப்போ நம்ம வந்து யோசிக்கணும். இன்னைய விலைக்கு வந்து நம்ம புது நகை போய் எடுக்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம கையில வச்சிருந்தோம் அப்படின்னாக்க அதிகபட்சம் வந்து ஒரு நாலு டு அஞ்சு கிராம் தான் எடுக்க முடியும், செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்து நான் சொல்றேன். இதுவே வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நகையை கொண்டு போய் வச்சிருக்கோம்னா கட்டாயம் அதுல வந்து ஒன்றரை பவுன் ரெண்டு பவுன் கிட்ட அடகு வச்சிருப்போம் அந்த அமௌண்ட்டுக்கு. ஸோ அதை கட்டி திருப்புறப்போ நமக்கு வந்து நம்ம புதுசா வாங்க போற நகையின் அந்த கிராமை விட அதிகமான கிராம்ல இருக்கக்கூடிய அந்த கடன் நகையை திருப்புறப்போ நமக்கு வந்து மிச்சமாகும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் சொல்றேன். இதோட வந்து gold சிட்டு போடலாமான்னு கேக்குறீங்க. உங்களுக்கு வந்து நகை அடகுல இருக்கு, அதுக்கான பணமும் என்னால கட்ட முடியும், அதே சமயம் வந்து ஓரளவுக்கு என்னால சிட்டும் போட முடியும் அப்படின்றவங்க நகை சீட்டு போட்டு புதிய நகை வந்து வாங்குங்க. ஆனா கேஷா கொடுத்து வாங்கணும் அப்படின்றப்போ கட்டாயம் வந்து இதை வந்து யோசிங்க. நமக்கு நகை வந்து அடகுல இருக்கு, இதுல புதுசு எடுக்கணுமா அப்படின்றது மாதிரி யோசிச்சுக்கோங்க. யோசிச்சுட்டு இதுல உங்களுடைய முடிவு தான். ஸோ உங்களுக்கு ஏற்றது மாதிரியான அந்த எது வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து இதில் அமௌண்ட்டு சேவ் பண்ண போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா எத்தனை நாட்களுக்கு அப்படின்றது மாதிரி ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். நம்ம சேர்க்கக்கூடிய பணத்தை வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு டைம், இல்லை ஆறு மாதம், ஒம்பது மாதம், பன்னெண்டு மாதம்ன்ட்டு இது மாதிரி உங்களுக்கு எப்போ வந்து அந்த அமௌண்ட் வந்து கட்டணும்னு தோணுதோ எடுத்துகிட்டு போயிட்டு கட்டிடுங்க. ஆனால் நான் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு கட்டலாம் அப்படின்றது மாதிரி நான் வந்து பிளான் பண்ணி சொல்லியிருக்கேன். இதில் பார்த்தோம்னா மார்ச் மாதத்துல முப்பத்தி ஒரு நாட்கள். ஏன்னா இது வந்து இப்போ பிப்ரவரி இடையில இருக்கிறோம். ஸோ மார்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி பிளான் பண்ணி உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். மார்ச்சில் முப்பத்தி ஒன்று, ஏப்ரல் முப்பது நாட்கள், மே மாதம் ஃபுல்லாக இருக்குது. அடுத்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இதுல எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஸோ எல்லாம் சேர்த்து ஒரு ஆறு மாதத்துக்கு நமக்கு நூற்றி எண்பத்தி நாலு நாட்கள் இருக்குது. இதில் மொத்தமாக இருபத்தி ஏழு வாரங்கள் இருக்குது. அதுக்கடுத்து ஆறு மந்த் வந்து ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதுக்கு ஏற்றது மாதிரியான கால்குலேஷன் படி உங்களுக்கு வந்து savings சொல்லியிருக்கேன். இதில் டார்கெட் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஆறு மாதத்துக்கு நம்ம முப்பதாயிரம் ரூபாய் சேர்க்கறது மாதிரியான டார்கெட் அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதை தான் வந்து நம்ம ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமோ இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு பதினஞ்சாயிரமோ அந்த மாதிரி வந்து நம்மளுடைய அடகு நகைக்கு கட்டிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்றப்போ கட்டாயம் வந்து நம்மளால அந்த நகையை வந்து சீக்கிரமாக திருப்பிட முடியும். அது எப்படின்றத சொல்கிறேன். அதுக்கடுத்து வீக்லி சேவிங்ஸ்ன்னு பார்த்தோம்னாக்கா இந்த முப்பதாயிரத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு வார semippu வந்து பார்த்துருவோம். வார semippu அப்படின்றப்போ முந்நூறுரூபா ஒவ்வொரு வாரத்துக்கும் இருபத்தி ஏழு வாரத்துக்கு எடுத்து வைக்க போகிறோம். அந்த முந்நூறுரூபா அப்படின்றது நம்மளுடைய அந்த வார செலவுகள்ல இருந்து மிச்சப்படுத்தி எடுத்து வைக்கிறது. அது எதுவாக வேணா இருக்கலாம், காய்கறி வாங்குறது, நான்வெஜ் வாங்குறது, அதுக்கடுத்து வந்து ஏதாவது வந்து உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கான அந்த அமௌண்ட் வந்து ஒதுக்கி வைப்போம் இல்லையா வாரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து ஒரு முந்நூறுரூவா ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்ல உங்களுடைய அந்த வார செலவுகள் அப்படின்றத வந்து பாருங்க. இப்போ பார்த்தோம்னா முந்நூறுரூபாய் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்றப்போ இருபத்தி ஏழு வாரத்துக்கு எட்டாயிரத்தி நூறுரூபாய் இது வந்து தனியாக இருக்கும். இது அப்படியே வந்து ஒவ்வொரு வாரத்துக்கும் எடுத்து அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா undiyal, அதில் வந்து போட்டுட்டே வாங்க. இதை வந்து எக்காரணத்தை முன்னிட்டு எடுக்கக்கூடாது அப்படின்றது மாதிரி ஒரு பத்து ரூபாய் கூட அதுல இருந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் வந்து அந்த உடச்சி எடுக்கக்கூடிய உண்டியெல்லாம் பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுதான் வந்து ஒரு சேர்க்கறதுக்கான ஒரு அந்த ப்ராஃபிட் நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இல்லை நான் வந்து இடையில எடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா அதில் வந்து நமக்கு எந்த ப பலனுமே வந்து கிடைக்காது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கடுத்து வந்து monthlysavings, இது வந்து தனியாக நீங்கள் வந்து ரெகுலராக ஒவ்வொரு வாரத்துக்கும், அது வந்து சனிக்கிழமையாக இருக்கலாம் இல்லை ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கலாம், அது மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே வாங்க. அப்போ இருபத்தி ஏழு வாரத்துக்கு எட்டாயிரத்தி நூறுரூபா வந்துடும். அதுக்கடுத்து மந்த்லி சேவிங்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு மாத செலவுகள்லையும் நம்ம எழுநூறுபா அப்படின்றது மாதிரி எடுத்து வைக்கலாம். இது வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ண முடியும். நம்ம மளிகை சாமான் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை பால் செலவு, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து நிறைய எதுக்கு வந்து தேவையில்லாத செலவு பண்ணுறோம் அப்படின்றது மாதிரி கண்டுபிடிச்சி இப்போ மற்ற மாத மளிகையெல்லாம் வாங்குறோம்னாக்கா அதுக்கு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு போயிட்டு வாங்குறப்போ கட்டாயம் அதில் வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ ஒரு வா மாதத்துக்கு அப்படின்னு எழுநூறுபா எடுத்து வச்சோம்னா ஆறு மாதத்துக்கு நா நாலாயிரத்தி இரநூறுபா இது தனியாக வந்துடும். அப்போ வாரத்துக்கு ப்ளஸ் மாத savings ரெண்டும் சேர்த்து பன்னெண்டாயிரத்தி முந்நூறுரூபா நம்ம வந்து சேவ் பண்ணியிருப்போம். அப்போ முப்பதாயிரத்துல பன்னெண்டாயிரத்தி முந்நூறு போக பேலன்ஸ் வந்து பதினேழாயிரத்தி எழுநூறுபா இருக்கு. இதை வந்து எப்படி டெய்லி சேவிங்ஸில் பண்ணலாம் அப்படின்றத வந்து சொல்கிறேன். அதுக்கடுத்து தேர்டாக வந்து என்டர்டைன்மெண்ட். அது வந்து என்ன வேணா இருக்கலாம். இந்த ஆறு மாசத்துல நமக்கு ஏதாவது ட்ரெஸ் எடுக்கக்கூடிய மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் வரலாம். அதாவது நமக்கு ஏதாவது பர்த்டே வர்றது, வீட்டில் உள்ள மெம்பர்ஸ்க்கு வந்து பர்த்டே வர்றது, இல்லை ஒரு வெட்டிங் டே, அதுக்கடுத்து வந்து தீபாவளி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வருது அப்படின்ற டைம்ல ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி வருது, ட்ரெஸ் எடுக்கணும், அதுக்கான செலவுக்கு வந்து எடுத்து வச்சிருக்கேன்றப்போ அது மாதிரியான செலவுகள்ல இருந்து கொஞ்சம் மிச்சப்படுத்துறது. அதுக்கடுத்து ஹோட்டல்ல நிறைய செலவு பண்றேன், வெளியில வந்து அவுட் சைடு ஃபுட்டு வந்து நிறைய சாப்பிட்றேன் அப்படின்றவங்க வந்து அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து சினிமா நிறைய போறேன் அப்படின்றவங்க வந்து மந்த்லி ஒரு சினிமா அந்த மாதிரி வந்து அது வந்து அவங்கவுங்களுடைய சாய்ஸ் தான். இந்த மாதிரி வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னாக்கா கொஞ்சமாவது நம்மளை வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணிக்கணும் ஒரு சில விஷயங்கள்ல. ஸோ அதுக்காக சொல்றேன். இதில் வந்து சினிமா போகிறது, அதுக்கடுத்து வந்து ஷாப்பிங் நிறைய பண்ணுறது, முக்கியமாக இது வந்து பார்க்கணும். நிறைய வந்து எனக்கு ஷாப்பிங் பண்ணுற பழக்கம் இருக்குது. அடிக்கடி நான் வந்து எங்கேயாவது வந்து கடைங்களுக்கெல்லாம் போயிட்டு நிறைய ஷாப்பிங் பண்ணுவேன் அப்படின்றது மாதிரி இருக்கிறவங்க இந்த ஒரு ஆறு மாசத்துல வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்து உங்களை ஃபுல்லாக ஸ்டாப் பண்ண சொல்ல கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் நம்ம வந்து சேவ் பண்ணணும். இந்த ஆறு மாசத்துக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்குன்னு ஒதுக்கக்கூடிய அமௌண்ட்ல நான் வந்து சொல்கிறேன். இதில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேவ் பண்ணணும். உங்களை ஒரே டைமாக எடுத்து வைக்க சொல்ல அப்பப்போ நீங்கள் பண்ணக்கூடிய செலவுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கிறது மூலமாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் கண்டிப்பாக எடுத்து வச்சிடணும் அப்படின்றது மாதிரி வந்து சேவ் பண்ணுங்க. அதுக்கடுத்து இந்த பதினேழாயிரத்தி எழுநூறு ரூபாயில் ஐயாயிரம் ரூபாய் போக பேலன்ஸ் பன்னெண்டாயிரத்தி எழுநூறுபா இருக்குது. இந்த பன்னெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாவை டெய்லி சேவிங்ஸாக நம்ம வந்து எடுத்து வைக்க போகிறோம். இப்போ இருபத்தி ஏழு வாரம், அதுக்கடுத்து வந்து ஆறு மாதம் அப்படின்றத வந்து இருபத்தி ஏழு நாள் ப்ளஸ் ஆறு நாள் அப்படின்றது மாதிரி கால்குலேட் பண்ணி முப்பத்தி மூணு நாட்கள் ஆச்சு. நமக்கு டோட்டலாக வந்து நூற்றி எண்பத்தி நாலு நாட்கள் இருக்குது இந்த ஆறு மாசத்துல. அதில் இந்த முப்பத்தி மூணு நாட்கள் போக பேலன்ஸ் நூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்கள் இருக்கு. இந்த நூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்களுக்கு என்ன மாதிரியான savings பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ இருபத்தி ஏழு வாரம் அப்படின்றப்போ அது வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எப்போ வேணால் நீங்கள் எடுத்து வைக்கலாம். அந்த நாள் அன்னைக்கு வந்து நீங்கள் அந்த டெய்லி சேவிங்ஸ்ன்றது பண்ண வேண்டாம். அதே மாதிரி மாசத்துல ஒரு டைம் என்னைக்காவது எடுத்து வைக்கிறீங்க அப்படின்றப்போ அன்னைக்கு வந்து இந்த டெய்லி சேவிங்ஸை விட்டுடுங்க. ஸோ அதுக்காக தான் இந்த நாட்கள் கணக்கு மாதிரி உங்களுக்கு வந்து மைனஸ் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ இந்த நூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்கள் மட்டும் நம்ம வந்து dailysavings வந்து பண்ண போகிறோம். இந்த பன்னெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாவை நூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் எண்பத்தி அஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கணும். எண்பத்தி அஞ்சு ரூபாய் அப்படின்னு இந்த நூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்கள் எடுத்து வைக்கிறப்போ நம்மளால இந்த பன்னெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் சேவ் பண்ண முடியும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் நமக்கு. எந்த ஒரு சேவிங்ஸுமே வந்து ஸ்டார்டிங்கில் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் ஒரு ஆறு மாசத்துல சேவ் பண்ணி நீங்கள் அதை கொண்டு போய் உங்களுடைய அடகு நகைக்கு கட்டுறப்போ இருக்கக்கூடிய அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து வேற எதுலையுமே கிடைக்காது உங்களுக்கு. உங்களுக்கு நகைக்கு வந்து பணம் கட்டின மாதிரியும் ஆச்சு, ஒரு savings பண்ண மாதிரியும் ஆச்சு. நீங்கள் இது வரைக்கும் உழைச்சி சம்பாதிச்ச பணத்தை ஒரே டைமாக ஒரு முப்பதாயிரம் வந்து எடுத்துகிட்டு போய் என்னால் நகைக்கு கட்ட முடியும் அப்படின்றது மாதிரி எல்லாராலையுமே சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி வச்சு கட்டுறது மூலமாக தான் நம்மளால அதை வந்து பண்ண முடியும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சு நம்மளால கட்ட முடியும் அப்படின்றப்போ கட்டாயம் அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இந்த ஒரு savings அப்படின்றது வந்து யார் வேணால் செய்ய முடியும். டெய்லி இன்கம்மாக இருக்கட்டும், இல்லை வார வார வாரம் அமௌண்ட்டு எனக்கு இன்கமாக வருது அப்படின்றவங்களா இருக்கட்டும், இதை வந்து கட்டாயம் செய்ய முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து எதுலேயுமே வந்து கொஞ்சம் வந்து சிரமப்பட்டு செய்கிறப்போ அதுக்கான பலன் வந்து ரொம்பவே அபரிமிதமாக நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டோம், அதை திருப்பவே முடியலை அப்படின்றவங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா வருஷத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் நம்மளால கட்ட முடியும். இடையில உங்களால் அதுக்கு வட்டியும் கட்ட முடியுது. இப்போ பேங்க்ல எல்லாம் அடகு வச்சிருக்கோம்னா ரொம்ப கம்மி இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ அதுக்கெல்லாம் வந்து அப்பப்போ கட்டிட்டு இருந்தீங்கன்னா இந்த முப்பதாயிரத்தை அப்படியே அசல்ல கொண்டு போய் கட்டுறது மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வட்டியும் குறையும், அதே சமயம் அசலும் குறையும். சட்டு சட்டுன்னு உங்களால் அந்த நகையை வந்து திருப்பிட முடியும். ஸோ ஒரு நகையை கொண்டு போய் அடகு வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி வச்சு அதுக்கு கட்டி திருப்புறது அப்படின்றது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த savings அப்படின்றத வந்து பண்ணலாம். இதில் எத்தனை பேர் வந்து கலந்துக்கிறீங்க, இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.